ஓம் சர்வசரமசீரமாம் சாகரத்தாலே கனமுதல் அழைத்து வரும் ஒரு ஆகரத்தாலே பகை பிணி நோய் தீர்த்து வைக்கும் காகரத்தாலே பகைத்து வைக்கும் ஆகரத்தாலே சகலவுமே மோகிக்கும் பாகரத்தாலே சகலரையும் நம்பிக்கும் வாகரத்தாலே ஐயம் கிளியும் சவும் ஓம் ரீவும் சரிவும் ஹரிவும் ஓம் சரவண பவா வசி வசி வாவா ஸ்வாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. என்று குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி சதுர்தசி, இரவு மூணு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை, பிறகு பௌர்ணமி. இன்றைய யோகம் சித்த யோகம், மதியம் வரை, பிறகு அமிர்த யோகம். இன்றைய நட்சத்திரம் உத்திரம், பிற்பகல் மூணு மணி பத்து நிமிஷம் வரை, பிறகு அஸ்தம். இன்றைய நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய குளிகை காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூணு மணி முதல் மாலை நாலு மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு சுப நாள் நரசிம்ம சதுர்தசி, பங்குனி உத்திரம், மிகவும் சிறப்பான நாள். நண்பர்களே, நாளை முதல் தனி பதிவாக தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் தமிழ் புத்தாண்டுடைய பலன் என்ன என்பதனை நாம் ஒவ்வொரு நாளும் மும்மூன்று ராஜா ராசிக்காக, சரிங்களா, ஒவ்வொரு நாளைக்கும் மும்மூணு ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன் என்ன என்பதனை நாம் பதிவிடுகிறோம். நீங்கள் அனைவரும் கண்டு பயனடையுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைய ராசி பலன்: மேசம், வீண் போட்டி பொறாமை உண்டாகும், கவனம் தேவை. ரிஷபம், காரிய அனுகூலம், ஜெயம், பெருமை வந்து சேரக்கூடிய சிறப்பான நாள். மிதுனம், நண்பர்கள் வழியில் உதவி கிடைக்கும், அதன் மூலம் வருவாய் பெருகக்கூடிய நாள். கடகம், எண்ணம் ஈடேறும் நாள், நலம் உண்டாகும் நல்ல நாள். சிம்மம், எண்ணிய நன்மைகள் கைக்கு வந்து சேரும், மிகவும் சிறப்பான நாள். கன்னி, மன உற்சாகம், தெய்வ பக்தி அதிகரிக்கும், தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடிய மிக சிறப்பான நாள். துலாம், எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கவும் அதை நோக்கி பயணம் செய்யவும் அடிக்கோலிடும் மிக முக்கிய நாள்.
விருச்சகம் கவனம் தேவை. மனசோர்வு, உடல் நிலையில் கவனம் தேவைப்படும். தனுசு கவலை, மனத்துயரம் ஏற்படும், நிதானம் தேவை. மகரம் காரிய சாதகம், சாந்தம், மேன்மை உண்டாகக்கூடிய சிறப்பான நாள். கும்பம் குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பம் ஏற்படும், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். அலைச்சல் அதிகரிக்கும். வேலையில் அல்லது வேலை செய்யும் இடத்தில் கவனமுடன் இருக்க வேண்டும். ஒவ்வொரு இட ஒருத்தரிடம் பேசும்போது பழகும்போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். மீனம் எண்ணியது கிடைக்கும், லாபம் வந்து சேரக்கூடிய மிக சிறப்பான நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன் அஸ்வனி கவனம் தேவை. பரணி காரிய ஜெயம். கிருத்திகை பொறுமை தேவை. ரோகிணி அனுகூலம் உண்டாகும். மிருகசீரிசம் சிறு நன்மை கிடைக்கும். திருவாதிரை மனத்துயரம், எச்சரிக்கை தேவை. புனர்பூசம் சர்வ ஜெயம் உண்டாகக்கூடிய நாள். பூசம் திடீர் தடை, கவனம். ஒவ்வொரு பேச்சிலும் மிகவும் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. ஆயில்யம் சந்தோஷம். மகம் எச்சரிக்கை தேவை. பூரம் காரிய வெற்றி உண்டாகக்கூடிய நாள். உத்திரம் நிதானம் தேவை. அஸ்தம் நன்மைகள் கிடைக்கும். சித்திரை சில வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். சுவாதி மன துன்பம், கவனம் தேவை. விசாகம் உடல் சுகம் கிடைக்கக்கூடிய நாள். அனுசம் தடங்கள் உண்டாகும். கேட்டை மன இன்பம் கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய மூல நட்சத்திரம் மலச்சஞ்சலம். பூராடம் காரிய அனுகூலம் உண்டாகும். உத்திராடம் உஷாராக இருக்க வேண்டிய நாள். ஏதாவது ஒரு வகையில் கவனம் சிதறினால் சில சிக்கல்கள் உருவாகும். திருவோணம் நலன் உண்டாகும். அவிட்டம் சின்ன வரவு கிடைக்கக்கூடிய நாள். சதயம் மனவேதனை, கவனமுடன் இருக்க வேண்டும். பூரட்டாதி மனசுக்கு இனிமை கிடைக்கக்கூடிய நாள். உத்திரட்டாதி காரிய தாமதம். ரேவதி சாந்தம், இனிமை கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம். இன்றைய வார சோலை மேற்கு தென் மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.